எல்லா கடையிலும் அலைஞ்சு திரிஞ்சு கேட்டுட்டு வந்தாச்சு. யாருமே வேலை இல்லை வேலை இல்லைன்னு தான் சொல்றாங்க. சரி, நம்ம வேற டிகிரியும் முடிக்கல, இந்த நகை கடையில எதுவும் வேலைக்கு கேட்டு பார்ப்போம்.
வாங்கம்மா, நம்ம கிட்ட நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. என்ன பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
அண்ணா, நான் நகை பார்க்க வரல.
அப்ப எதை பார்க்கமா இங்க வந்தீங்க நகை கடைக்கு?
அண்ணா, வேலை எதுவும் இருக்காங்கண்ணா?
வேலையா? யாருக்குமா?
எனக்கு தாங்கண்ணா. வேலை கொடுத்தா நல்லா பண்ணுவீங்கண்ணா.
ஏம்மா, நீ யாரு என்னன்னே தெரியல. உனக்கு எப்படிம்மா நான் நகைக்கடையில வேலை கொடுக்க முடியும்?
அண்ணா, நான் இந்த ஊரு தாங்கண்ணா.
இந்த ஊரா இரு, நீ எந்த ஊர்ல வேணாலும் இரு. நகைக்கடையில எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் வேலை கொடுக்க முடியாதுமா.
என்னண்ணா, போற எல்லா இடத்துலயும் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்றாங்கண்ணா. நீங்களாவது வேலை கொடுங்கண்ணா.
ஏம்மா, உனக்கு புரியுதா புரியலையா? நான் பாட்டுக்கு உன்னைய வேலைக்கு வச்சிருவேன். நான் கடையில இல்லாத நேரம் நீ பாட்டுக்கு நகையெல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடிட்டீன்னா அப்புறம் நான் உன்னை எங்க போய் தேடுறது? அப்படிலாம் வேலை தர முடியாது.
அண்ணா, அப்படிலாம் போக மாட்டேண்ணா. வீட்டில் கஷ்டம்ண்ணா, அதானே வந்திருக்கேன்.
ஷப்பா, என்னம்மா உனக்கு புரிய மாட்டேங்குது? உனக்கு யாராவது ஷூரிட்டி கொடுப்பாங்களா?
ஷூரிட்டியா? அதெல்லாம் இல்லைண்ணா.
அதுவும் இல்லைன்ற. வசதியானவங்க யாராவது தெரியுமா?
எங்கள் அப்பா பேர் காளிமுத்து. எங்கள் ஊரில் அந்த பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஏம்மா, நீ யாருன்னே தெரியல, இதுல உங்க அப்பா வேற யாருன்னு தெரியலையா? ஏம்மா, பெரிய தலைக்கட்டுன்ற, அப்புறம் என்னம்மா உனக்கு கஷ்டம்? என்னம்மா ஏமாத்திட்டு திரியிறியா?
அண்ணா இல்லைண்ணா, ஏமாத்தலண்ணா. தயவு செஞ்சு ஏதாவது ஒரு வேலை கொடுங்கண்ணா.
என்னம்மா உன் கூட பெரிய ரோதனையா போச்சு. டிகிரி முடிச்சிருக்கியா?
இல்லைண்ணா, அதெல்லாம் முடிக்கலண்ணா.
ஏமா, டிகிரியும் முடிக்கல, ஷூரிட்டி கொடுனா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிற. அப்புறம் என்ன இதுல உன்னை நான் வேலைக்கு எடுத்துக்குவேன்? போமா வெளியே.
அண்ணா, நான் பிச்சை எடுக்கலையேண்ணா, வேலை தானே நான் கேட்குறேன்.
இப்பெல்லாம் அப்படிதான் பேசுவீங்க. அதுக்கப்புறம் உன்னைய வேலைக்கு வச்சுட்டு நீ நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிட்டேன்னா நான் உன்கிட்ட நகையை குடுமா நகையை குடுமான்னு கெஞ்சிக்கிட்டு திரியணும், ஊர் ஊரா அலைஞ்சுக்கிட்டு திரியணும். போமா வெளியே. போறியே இல்லையா? இப்ப போலீஸ்க்கு போன் பண்ணிடுவேன். எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்காங்கன்னு தெரியல. எதுவும் கொடுக்கவும் மாட்டாங்களாமா, யாரையும் தெரியாதான். அப்புறம் எந்த இதுல நாங்க வேலை கொடுப்போம்? இவங்களுக்கு வேலை கொடுத்துட்டு நம்ம தலையை துண்டா போட்டுட்டு போகணும்.
இந்த உலகத்துல வேலை தேடுறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. எப்படி எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தானே மாமா அங்க வேலை செஞ்சிருக்காரு. என்னோட அவசரத்தாலையும் என்னோட கெட்ட புத்தியாலையும் தான் இப்ப வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க. வீட்டுல நம்ம பாட்டு பொண்டாட்டி மாறுங்க அதை இதுன்னு பேசி போறோம். வெளியே ஆம்பளைங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம வெளியே வரும்போதுதான் தெரியுது. சரி, அங்க ஒரு துணி கடை இருக்கு, அங்க கேட்டு பார்ப்போம். அண்ணா.
வாங்க மேம். எந்த சைஸ்ல பாக்குறீங்க? கோட் ஷூட் யாருக்கு பாக்குறீங்க?
அண்ணா, நான் வேலை கேட்டு வந்திருக்கேங்கண்ணா.
வேலை கேட்டா? ஏமா காமெடி பண்ணிட்டு இருக்கியா நீ? இது மென் ஷோரூம்மா, தெரியலையா? இங்க ஆம்பளைங்க மட்டும் தான் வேலை செய்வாங்க, லேடிஸ்க்குலாம் வேலை இல்லம்மா.
அண்ணா, நானும் அங்க இங்கன்னு எல்லா இடத்துலயும் வேலை கேட்டு பார்த்துட்டேண்ணா, யாரும் வேலை தர மாட்டேங்கிறாங்கண்ணா. நீங்களாவது ஒரு வேலை கொடுங்கண்ணா, நான் நல்ல வேலை செய்வேண்ணா.
ஏம்மா இது ஆண்கள் ஆடையகம்மா, உனக்கு புரியலையா? இங்க வேலை இல்லம்மா, தயவு செஞ்சு நீ வேற எங்கேயாவது போய் ட்ரை பண்ணு.
அண்ணா, நான் நல்லா வேலை செய்வேங்கண்ணா.
ஏம்மா புரியலையா உனக்கு? இங்க ஆண்கள் ஆடையகம், இங்க ஜென்ஸ்க்கு மட்டும்தான் வேலை, உனக்கு இல்ல. இப்ப வேக்கண்டும் இல்ல, தயவு செஞ்சு வெளியே போமா. ஏமா நீ வேற, ஏதாவது அப்புறம் பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்புறம் எங்களை புடிச்சிட்டு வாழ் வாழ்னு கத்துவீங்க, உங்க குடும்பமே வந்துடும். தயவு செஞ்சு போமா. எப்ப இந்த புள்ளைக்கு என்ன நம்ம சொல்றதே புரிய மாட்டேங்குது, பேந்த பேந்த முடிச்சுக்கிட்டு நிக்குது. எம்மா சாமி, முதல்ல வெளியே போர்டு போடணும் ஆண்கள் மட்டும்னு, இல்லைன்னா நம்மள ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க.
இப்பதான் புரியுது மாமா, நீ வேலைக்கெல்லாம் போவேணாம், வெளியில போன வேலையே ரொம்ப கஷ்டம், வீட்டோட இருன்னு சொல்லும் போது தெரியல. ஆனா வெளியே வந்தா அந்த உலகமே வேற மாதிரி இருக்கு. எப்படியெல்லாம் பேசுறாங்க. நான் கூட நினைச்சேன் வேலைக்கெல்லாம் போகாம வீட்டோட இருன்னு சொல்லும்போது வீட்லயே நம்மள வேலைக்கறியா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனாலதான் வீட்டோட இரு வீட்டோட இருன்னு சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, ஹவுஸ் ஒய்ஃப்னா நாலு செவத்துக்குள்ள நம்ம பிள்ளைங்களோட கஷ்டமோ நஷ்டமோ இருக்கிற வாழ்க்கை. ஆனா அதையும் கடந்து வெளியே வந்தா எவ்வளவு பெரிய உலகம். இங்க யார் யாரோ இருக்காங்க, ஆனா என்னென்னமோ பேசுறாங்க. சரி, அந்த சைடுல ஒரு கடை இருக்குல்ல, கேட்டு பாப்போம். பையன்கிட்ட எப்படியும் காசு அம்மா ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுவேண்டா, நீ கவலைப்படாம இரு, நல்லா படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அக்கா கிட்டேயும் காசு கேட்கலாமான்னு தோணுது. ஆனா இந்த பையன் வேற அம்மா பெரியம்மா கிட்ட கேட்க வேணான்னு சொல்லிட்டான். இப்ப என்ன பண்றது? அம்மா எப்படியும் காசு வாங்கிட்டு வந்துருன்ற நம்பிக்கையில இருப்பான். இப்ப இந்த அண்ணனையும் காணோம், என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஏக்கா, மணி எத்தனை இருக்கும் இப்ப? மணி ஒரு 12:45 இருக்கும். இப்ப சாப்பிட போவோமா? மணி ஆயிடுச்சுன்னா சாப்பிட போவோம். கை காலை கழுவி விட்டு போய் சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணிக்கு வருவோம். வெயில் வேற ரொம்ப அதிகமா இருக்குமா, இந்த வேலையே செய்ய முடியல. சரி வாங்க எல்லாரும் போவோம். இப்ப ஏக்கா, அங்க பம்பு செட்ல தண்ணி விட்டுருப்பாங்க போல, அங்க வாங்க, அங்க போய் கை கால் மொத்தம் கழுவிட்டு போவோம்.
அவங்க முத்தையா வேற இல்ல, நம்ம பாட்டுக்கு போனா வந்து திட்ட போறாரு. அந்த ஆளுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லக்கா. வெளியூர்ல எல்லாம் போய் பாருங்க, இந்த வேலை செய்யறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குதாமா. அதனால 800 ரூபா 700 ரூபா கூலி கொடுத்து ஆளை கூட்டிட்டு வராங்க. அதுவும் போதாது சாப்பாடோட இருக்கிறதுக்கு இடத்தோட சேர்த்து கொடுக்குறாங்களாம். ஆனா இந்த ஆளு நமக்கு வெறும் 270 ரூபாய் கொடுத்துப்புட்டு 6 மணிலேருந்து வேலை வாங்குறான். கொஞ்ச நேரம் கூட எந்திரிச்சு நிக்க முடியல, கொஞ்ச நேரம் உட்கார முடியல. ஆமா, அது வேணா உண்மைதான். சரி வாங்கம்மா, அப்படியே பேசிக்கிட்டே போவோம்.
வேலை செய்யறாங்களோ இல்லையோ வாய் மட்டும் பாரு என்ன வாய் அடிக்கிறாங்கன்னு.
எப்பா நல்லா தண்ணி வருதுமா, வாங்க ஒவ்வொருத்தர கை காலை கழுவிக்குவோம். அப்பா அப்பா வெயில வேலை செஞ்சுட்டு இந்த தண்ணியில முகம் கழுவுறதே ஒரு தனி ஆனந்தம் தான் போங்க. சரி விடுக்கா, சாயங்காலம் அந்த சைடுல தண்ணி விடுவாங்க, ஒரு குளியில போட்டே போவோம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். என்ன சம்மந்தி முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, என்னங்க எதுவும் உடம்புக்கு பண்ணுதா? இல்லைங்க, எதுவும் இல்லை. நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், முகமே என்னமோ மாதிரி இருக்கு. என்னம்மா? இல்ல பையனுக்கு பரீட்சைக்கு காசு கட்டணும்னு சொல்லியிருக்காங்க, அதான் என்ன பண்றேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏமா உன் புருஷன்கிட்ட கேட்க வேண்டியதானே? ஏத்த அவரை பத்தி தான் உங்களுக்கு தெரியாதா? 10 ரூபா கையை நீட்டி எடுக்க மாட்டாரு, அப்புறம் எப்படி? சரி எம்பிட்டு தேவை? 3500 ரூபா தேவைப்படுது. ஆத்தி 3500? அம்மாடி அம்மா, இது என்ன ஊருப்பட்ட விலையா இருக்குது? இப்பெல்லாம் அவ்வளவுதான் ஆகுது. அந்த காலத்துல இந்த 3500 ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 3 பவுன் 3.5 பவுன் எடுக்கலாம். இப்ப என்ன இப்படி சொல்றீங்க? எத்த கம்முன்னு இருங்கத்த. இப்ப என்ன பண்றது? ஏக்கா இப்போ உன்கிட்ட எவ்வளவு இருக்கு? வீட்டுல 300 ரூபா இருக்கு. இன்னும் 3200 ரூபா வேணுமே. இந்த அண்ணன் கிட்ட எதுவும் கேட்டீங்களா? சமந்தி அவர்கிட்ட கேட்டு பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. அப்படியே எவ்வளவு தராருன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மிச்சம் மீதியை நம்ம கையில இருக்கிறத போட்டுக்குவோம். என்ன சொல்றீங்க? ஆமாங்க, போய் அந்த அண்ணன் கிட்ட கேளுங்க, எவ்வளவு கொடுக்குறாருன்னு பார்த்துட்டு நம்ம எல்லாம் கையில போட்டுக்குவோம். ஆ சரி. இதுக்கு போயாம உம்முன்னு இருக்கிறேன், ஒரு உதவி செய்யறதுக்கு தானே நம்ம எல்லாம் இருக்கிறோம். நமக்கு ஒரு கஷ்டம்னா நீ உதவி செய்ய போற, உனக்கு ஒரு கஷ்டம்னா நாங்கெல்லாம் இருக்கோம்ல. போய் அந்த ஆளுகிட்ட கேட்டுட்டு வா. இவங்க அக்கா கிட்டயே கேட்டு பார்க்கலாமே. ஆமால.
ஆமா, அவனுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை. எப்ப பார்த்தாலும் அப்படிதான் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கானாமா. சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு நாள்ல ஒரு நாள் போய் கேட்கணும் என்ன ஏதுன்னு. ஆ சரிங்க. இல்ல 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 இல்ல, நான் வந்து இப்பெல்லாம் வர முடியாது. அடுத்த வாரத்துல வேணா வாரேன். இப்பதான் இங்க நடவு நட்டுட்டு இருக்காங்க. ஆமா ஆமா, இப்ப நட்டா தானே தை மாசத்துக்குள்ள அறுவடை எதுவும் பண்ண முடியும். ஆமாங்க. ஆ சரி, நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்சா இந்த வாரத்துல வந்துடுறேன், இல்லையா அடுத்த வாரத்துல வந்துடுறேன். குடும்பம்னு ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்குதா? 10 காசு கையில வந்த உடனே அங்கிட்டு இங்கிட்டும் போய் அழிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் நம்மள போய் பஞ்சாயத்து கூப்பிட்டா நம்ம எங்க போறது? நமக்கே இதை விட பெருந்தலைவலி இருக்கு. ஏமா ஏமா இங்க நின்னுகிட்டு இருக்க பின்னாடி?
அண்ணே.
சொல்லுமா, என்ன விஷயம்?
அண்ணே, பையனுக்கு பரீட்சைக்கு காசு கட்டணும்னே. கைமாத்தா ஒரு 3200 ரூபா தேவைப்படுது. கொஞ்சம் கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
அட என்னம்மா நீங்க வேலைக்கு வாரீங்களோ இல்லையோ, வேலை செய்யறதுக்கு முன்னாடியே காசு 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 காசுன்னு இப்படி பாடா படுத்தி எடுக்கிறீங்க.
அண்ணே, இதுக்கு முன்னாடி நான் காசு கேட்டதில்லை, இதுதான் முத தடவை. பரீட்சைக்கு காசு கட்டலைன்னா எழுத விட மாட்டாங்கண்ணே.
ஐயோ ஏமா இப்படி என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க? 1000 ரூபா தான் என்னால தர முடியும். ஏன்னா நீ ஒரு வாரம் தாம்மா வேலை செஞ்சிருக்க. போன வாரமும் லீவு, அதுக்கு முந்தின வாரம் லீவு. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. பாவமா வேற மூஞ்ச வச்சுக்கிட்டு நிக்காதம்மா நீ.
இந்த ஒரு தடவை மட்டும் உதவி செய்யுங்கண்ணா, இனிமேல் லீவ் போடாமல் வேலைக்கு வந்துடுவேன்.
என்கிட்ட காசு வாங்குறவங்க எல்லாமே இதே தான் சொல்றாங்க. ஆனா சொன்ன வாக்கை யாரும் காப்பாத்துறது இல்ல. நான் மட்டும் என்னத்த பண்றது? சரி, ஒரு 2000 ரூபாய் தாரேன். அதுக்கு மேல என்னாலையும் தர முடியாதுமா.
சரிண்ணே, அதாவது தாங்கண்ணே, நான் எங்கேயாவது அக்கம் பக்கத்தில் வாங்கி கட்டிடுறேன்.
சரி, வேலை விட்டு போகும்போது வந்து வாங்கிட்டு போமா.
சரிங்கண்ணா.
ஐயே, அந்த உள்ளூர்காரங்களை வேலைக்கு வச்சதும் போதும், சும்மா காசு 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 நம்ம உசுர எடுக்கிறாங்கய்யா.
மழை வரத்துக்கு இந்த பெட்ஷீட்டெல்லாம் பாரு, நச நச நசன்னு ஈரமாவே இருக்கு. வெளியே போட்டுட்டு போலான்னு பார்த்தா அங்க வேற கூட்டி அள்ளிட்டு வரத்துக்கே மணி ஆகி போயிடும். காத்தடிச்சு இது பறந்து போயிடுது. இதை தேடி எடுக்கிறதுக்கே ஒரு வழி ஆயிடுது. எம்மாடி, என்னம்மா இது? முகமெல்லாம் காயமா இருக்கு. எங்க போய் விழுந்த? எங்கம்மா போய் விழுந்த சொல்லு. உடம்பு கிடம்பு எதுவும் ஆடியா?
அம்மா, நம்ம இங்க இருந்து போயிடலாமா நம்ம வீட்டுக்கு?
இதான் போலன்னு சொல்லிட்டியேம்மா. போறேன்னு தான் சொல்லியாச்சு. நீ போய் காலேஜில் கேட்டு வரே நீ. அப்புறம் என்னம்மா ஆச்சு?
அம்மா, சாப்பாடு கொடுக்க அங்க போனம்மா. அவரு என்னைய வீட்டு வேலை செய்ய சொன்னாருமா. நான் அதனால பேசிப்புட்டேம்மா. அவர் என்னை பிடிச்ச வேலையை தள்ளிட்டாருமா. அந்த மண்ணெல்லாம் கல்லெல்லாம் குத்தி சரிச்சுக்கிட்டேம்மா.
ஏம்மா இப்படி பண்ற? கம்முன்னு வீட்டோட இருன்னு சொன்னேன்ல, கேட்டியா நீ?
இல்லம்மா, நீங்க கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலம்மா.
ஐயோ கடவுளே, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க வேணாம் சரியா? நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கெல்லாம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம போயிடுவோம்.
ஏமா வெளியே வாங்கம்மா.
ஐயோ, அந்த ஓனர் தான் வந்துட்டாரு போல இருக்குது. வா, கூப்பிடுறாரு, என்னன்னு போய் கேட்போம்.
ஏமா, உங்களுக்கெல்லாம் பாவம்னு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா என்கிட்டயே ரொம்ப திமிரா பேசுது உன் பொண்ணு.
ஐயா என்னதான் பேசட்டும் ஐயா, நீங்க அதுக்குன்னு கீழே பிடிச்சி தள்ளுவீங்களா? அப்பா இல்லாத புள்ளனா உங்களுக்கு அம்புட்டு இலக்காரங்களா?
யாருமா என்கிட்ட இந்த திமிரு பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. பாவனை உங்களுக்கு வீடை கொடுத்து, பாவனை சம்பளத்தை கொடுத்து, பாவனை அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தா என்கிட்டயே எகத்தால பேச்சு பேசுறீங்களா?
நிறுத்துங்கய்யா. நீங்க என்ன எங்களுக்கு என்ன சும்மாவா கொடுத்தீங்க? ராத்திரி பகலுமா வேலை வாங்கிக்கிட்டு தானே இருக்கீங்க. இதுவே நாங்க தனி வீட்டுல இருந்து இங்க வேலைக்கு வந்தா காலையில எத்தனை மணி? 9 மணிக்கு வருவோம், 5 மணிக்கு போயிடுவோம். ஆனா நீங்க ராத்திரி பகலுன்னு கூட பார்க்காம எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் நாங்க வீட்டு வேலை செய்ய வாரோம், குளத்து வேலை செய்யறோம், வீட்டு வேலை பார்க்கறோம், வாச கூட்டி போயிருக்கணும். அது மட்டுமா, இங்க தொழுவத்தை கூட்டணும்ன்றீங்க. இப்ப போதாத குறைக்கு வீடு எல்லா வேலையும் என் தலையில கட்டுறீங்க. அதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். என்னமோ சும்மா எனக்கு சம்பளத்தை கொடுக்குற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஓஹோ, இம்புட்டு திமிரா? இதுக்கப்புறம் நீங்க இங்க இருக்க கூடாது. ஒழுங்கு மரியாதையா பொட்டி படிக்க எடுத்துட்டு கிளம்பணும்.
இனிமே நீங்களே இங்க இருன்னு சொன்னாலும் நாங்க இருக்க மாட்டோம். நாங்க காசு பணம் இல்லாதவங்க தான், ஆனா சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்க தான். எங்களுக்கு இனிமே இந்த வீடும் வேணாம், உங்க இதுவும் வேணாம் சாமி, நாங்க கிளம்பிடுறோம்.
இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றிருந்தா இருக்கிறதுக்கு இடம் இல்லாம நீ இப்படித்தான் அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
இங்கேரியா, உனக்கு அம்பிட்டு தான் மரியாதை. என் புள்ள அவ எப்படியாப்பட்டவள வேணாலும் இருந்துட்டு போட்டும், அவ என் புள்ளையா. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஒரு காலத்துல அவ தப்பு பண்ணனாதான், ஆனா திருந்தி இப்ப நல்லவளா இருக்கா. ஆனா நீ காசு வந்திருக்குன்ற மிதப்புல ரொம்ப ஆணவத்துல ஆடுற. காசு என்னைக்கும் கூட வராதியா, நாலு மனுஷ மக்க தான் வேணும். பேசுறதெல்லாம் பேசிடலாம், ஆனா நாளைக்கு கண்ணீர் விட்டு சிந்துறதுக்கு ஒரு உண்மையான உறவு நம்ம கூட இருக்கணும். அப்படியாப்பட்ட உறவு இல்ல உனக்கு. நீ பேசுறியா பேச்சு? இந்த காசே பாரு உனக்கு அழிவு தேடி தரப்போகுது.
யாரு இந்த பேச்சு இந்த சாப்பிடுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதையா பொட்டி படிக்க எடுத்துட்டு கிளம்பணும். அதுவும் இல்லாம இங்க இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு போனீங்க தெரிஞ்சது எங்க போனீங்களோ அங்க வருவேன்.
அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுற புத்தி உன் புத்தி, எங்க புத்தி கிடையாது. உன் முன்னாடியெல்லாம் நாங்க வாழ்ந்து காட்டுவோம்யா.
சரிதான் போ.
நான் கூட இந்த ஆள் நல்லவன் நினைச்சுக்கிட்டேன், ஆனா இப்படியாப்பட்டவன்னு தெரியலம்மா. இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டு ஏன் புள்ள நிக்கணுன்ற அவசியம் இல்லை. வா நம்ம போவோம் நம்ம வீட்டுக்கே. அங்க போய் எவனும் நம்மளை துரத்த முடியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.